Hello friends, welcome back to my channel enulagamenveedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரிட்ஜோட அவுட் சைட் டோர், அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கக்கூடிய பகுதி, மேல் பகுதி, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம எப்போவுமே அதோட பளபளப்பு தன்மை மாறாமல் எப்படி நம்ம க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரிட்ஜோட இன்சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து ஸ்டாக்லாம் முடிகிறப்ப நம்ம ஃபுல்லாக வந்து டீப் க்ளீன் பண்ணுவோம். பட் ஆனால் வந்து அவுட் சைட் டோர், அதுக்கப்புறம் இந்த மேலே சைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே ஒன்ஸ் இல்லைனா வந்து வீக்லி ஒன்ஸ் அது கண்டிப்பாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் அதோட பளபளப்பு தன்மை வந்து மாறாமல் இருக்கும். நான் வந்து எப்படி என்னோட ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரிட்ஜோட அவுட் சைட் டோர் க்ளீன் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய இன்க்ரீடியன்ஸ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. வீட்லேயே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதும். நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாம்பு பேக்கெட். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1 ருபீஸ் தான். ஸோ ரொம்பவே அஃபோர்டபுள் தானே. ஸோ இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு எப்படி நான் வந்து இதை பளபளன்னு க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள். இதுக்காக வந்து நான் இந்த ஷாம்பு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் வாட்டர் எடுத்து அதில் வந்து ஷாம்பு மிக்ஸ் பண்ணி ஒன்ஸ் வந்து நீங்கள் குலுக்கிட்டு அதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நார்மலாக நீங்கள் ஒரு மக்கில் வந்து ஷாம்பு வந்து ஊற்றி அதில் வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து நம்ம அதை கலக்கிட்டு அதில் வரக்கூடிய அந்த நுரையை மட்டும் வச்சு கூட நம்ம க்ளீன் பண்ணலாம். இன்னொரு ஒரு ஐடியா கூட இருக்குங்க. ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது இல்லை, நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த வாஷிங் பவுட்ரு இருக்குல்ல, அதை கூட வந்து நம்ம நல்லா வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு நுரை வந்து பொங்கி வரும்ல, அந்த நுரையை வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். டெய்லியுமே வந்து நம்ம வீட்டில் நம்ம வாஷ் பண்ணுவோம் ட்ரெஸ்ஸஸ்லாம், இல்லைன்னா வந்து ஷாம்பு கண்டிப்பாக எல்லாருமே வச்சுருப்போம். ஸோ இந்த பொருள்லாம் வச்சு தான் நான் வந்து என்னோடய ஃப்ரிட்ஜில் அவுட் சைட் டோர் வந்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்துக்கோங்க ஃப்ரிட்ஜோட எப்படி அவுட் சைட் வந்து இருக்குது, அதோட டஸ்ட்லாம் எப்படி படிச்சிருக்குன்னு. ஸோ நான் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அப்போ தான் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும், எப்படி வந்து க்ளீன் ஆகி பளபளன்னு அப்படியே நம்மளுக்கு பளிச்சுன்னு ஆயிருக்கு அப்படின்றத இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு 1 or 2 drops வந்து ஷாம்பு இந்த வாட்டரில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். குலுக்கிறப்ப வந்து நம்மளுக்கு நுர மாதிரி பொங்கி வந்துருச்சு பாருங்கள், லைட்டாக குலுக்குனதுமே. ஸோ இதை தான் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி டோர், அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதி எல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த வாட்டரை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இது வந்து நல்லா வந்து ட்ரை ஆகிடக்கூடாது. 2 மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா கொஞ்சம் கரையெல்லாம் வந்து நம்மளுக்கு எடுத்துகிட்டு வரும். அதுக்கப்புறமா நார்மலாக நம்ம துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய துணியோ இல்லை வந்து இந்த மாதிரி மைக்ரோ ஃபைபர் கிளாத்தோ யூஸ் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக வந்து துடைச்சிடுங்க. காட்டன் கிளாத் இல்லைனா வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத், இதுதான் வந்து நம்மளுக்கு டோரில் வந்து கிராச் விழாமல் வந்து நம்மளுக்கு பாதுகாக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து இன்றைக்கி மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுக்க போகிறேன். மேலே இருக்க அழுக்கெல்லாம் கூட நல்லா வந்துடும், நீங்களே பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து நான் இந்த ஷாம்பு வாட்டர் வச்சு ஃபுல்லாக நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாக கரை வந்து படிஞ்சு போயிருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு மேலே அழுக்கு படிஞ்சிருச்சு அப்படின்னா அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஷாம்பு வாட்டருக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கோல்கேட் பேஸ்ட் இருக்கும்ல, நம்ம எல்லாரோட வீட்லேயுமே எந்த பேஸ்ட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட் வந்து லைட்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த ஷாம்பு வாட்டரோ இல்லை எந்த வாட்டரோ நார்மலாக வந்து வாட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நல்லா வந்து நீங்கள் மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு இந்த மாதிரி அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே வந்து நல்லா எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், அழுக்கு நல்லாவே வந்து போயிடுச்சு. நல்லா பளபளன்னு ஆகிட்டு பாருங்கள், மேலே இருந்த அந்த கரை கூட போயிடுச்சு. ஸோ ஃப்ரிட்ஜு பாருங்கள் இப்போ எவ்வளோ நீட்டாக க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிடுச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு என்னோடய ஃப்ரிட்ஜோட அவுட் சைட் பகுதியை வந்து நான் புதுசு போல் அதோட பளபளப்பு தன்மை மாறாமல் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. பிகினர்ஸ்க்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிக்விடை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லியும் ஒன்ஸ் வந்து கவுண்டர் டாப்லாம் நம்ம எப்படி சமைச்சு முடிச்சோன்னே க்ளீன் பண்ணுறோம் அதே மாதிரி தாங்க டெய்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிவிடுங்க. அப்போ வந்து டஸ்ட்டு படியவே படியாது. இப்போ வந்து உங்களோட ஃப்ரிட்ஜில் வந்து டஸ்ட்டு படிஞ்சிருக்குன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த டஸ்ட் எல்லாமே சீக்கிரமாகவே வந்து ரிமூவ் ஆகிடும். நீங்கள் டெய்லியும் இதை ஃபாலோ பண்ணுறப்ப வந்து ரொம்ப படிஞ்ச கரையாக இருந்தால் கூடவே வந்து நம்மளுக்கு போயிடும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நான் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்க போது அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செஞ்சுடுங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.